இணைகின்றோம் pandrippu திரௌபதை அம்மன் மகா மகோற்சவ நிகழ்வுகளோடு. கடந்த ஒரு வீடியோவில் நாங்கள் இந்த ஆலய உற்சவ நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கு முன்னதாக ஆலயம் எவ்வாறு தோற்றமளிக்கின்றது என்பதனை விவரித்திருந்தோம். இன்று நாங்கள் ஆலய தரிசனத்துக்காக வந்துள்ளோம். இன்று வெள்ளிக்கிழமை 11ஆம் நாள். இன்று வெள்ளிக்கிழமை பக்த அடியவர்கள் அதிகமானவர்கள் திரௌபதை அம்மனின் அருளை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றார்கள். அவனம் நாங்கள் வெளியில் சென்று பார்ப்போமானால் கடைகள் ஆங்காங்கே வரத் தொடங்கி இருக்கின்றது. முன்னைய காணொளியில் நாங்கள் இந்த வெளி அமைப்பினை உங்களுக்கு காட்டியிருந்தோம். அந்த காணொளியில் நீங்கள் பார்க்கும்போது இந்த இடம் எவ்வாறு இருந்ததென்று தெரிந்திருக்கும். தற்போது பாருங்கள், கடைகள் வர ஆரம்பித்துள்ளது. அந்த காணொளியை பார்க்காதவர்கள் இந்த link ஊடாக நீங்கள் சென்று பார்க்கலாம். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். வெளி வீதியில் எவ்வாறான கடைகள் தற்போது வந்துள்ளது என்று பார்ப்போமானால், சிறுவர்களுக்கான விளையாட்டுப் பொருட்களை உள்ளடக்கிய கடைகளை அதிகமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஐஸ்கிரீம் வாகனங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோக இந்த உணவுப் பொருட்கள் அடங்கிய சிற்றுண்டி சாலைகளோ அல்லது சுவை நிறைந்த இனிப்பு பண்டங்கள் அடங்கிய அந்த கடைகள் இன்னும் வரவில்லை. நான் நினைக்கின்றேன் இன்னும் சில தினங்களில் அந்த கடைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஓரிரு பரப்பு கடைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே பிளாஸ்டிக் பொருட்களை அவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிநாட்டில் உள்ள எமது ஊரினை சேர்ந்த நண்பர்கள் தற்போது திரௌபதி அம்மன் ஆலய நிகழ்வுகள் என்ன, எவ்வாறு காட்சியளிக்கும் என்று கண்டுகொள்வதில் ஆர்வமாக இருப்பீர்கள். அதற்காக நாங்கள் இதனை உங்களுக்கு யூடியூப் சேனலினூடாக பதிவேற்றம் செய்கின்றோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பொலி பூசைக்கான நாள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் ஆலய தரிசனத்துக்காக சென்றிருந்த வேளை பதிவாகிய காட்சிகளே இவை. மீண்டும் நல்லதொரு தொகுப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.